Hi friends, welcome back my YouTube channel. Please subscribe my YouTube channel. இன்றைக்கி எங்கள் தெருவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். ஏன்னா இந்த சித்திரை மாதத்தெல்லாம் திருவிழா நினச்சேன். ஆனால் வந்து இப்போ வந்து ஆடி மாதத்துலேயும் திருவிழா மாதிரி எங்கள் தெருவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். ஏன்னா பக்கத்தில் கோயில் இருந்துச்சு. அங்கே கோயிலில் இருக்க அம்மன் வந்து புவனேஸ்வர் அம்மன் கோயில். அந்த புவனேஸ்வர் அம்மன் கோயில் வந்து அம்மாவை அலங்கரித்து அழகாக மாட்டு வண்டியில் ஏற்றிட்டு வந்தாங்க. பார்க்கவே ரொம்ப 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 அம்மா அழகாக இருந்துச்சு. அழகாக ஒவ்வொரு வீட்டிலையும் தேடி வந்து பூசை கொடுத்துட்டு போனாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அம்மா வந்து வா வா அந்த தெருவுக்குள்ளே நுழைஞ்ச உடனே வந்து வீடியோ நல்லா எடுக்கணும்னு நினச்சேன். பக்கத்தில் லைட்டு இருந்தனால சரியாக எனக்கு விழுவல. ஆனால் பக்கத்தில் எப்படியாச்சும் கிளியராக வீடியோ எடுத்துடணும் அந்த மட்டும் மைண்டில் இருந்தேன். அம்மா பாருங்கள் எவ்வளோ அழகாக அலங்கரித்து அழகாக வந்து வீடு தேடி வந்து பூசை கொடுத்துட்டு போகிறாங்க. அதே மாதிரி பூசை கொடுத்தது இல்லாமல் நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். ஒரு குட்டி மினி திருவிழா நடந்த மாதிரி ஃபீல் ஆச்சு எங்கள் தெருவில். ஏன்னா கோலம் போடுறதுக்கு என்ன கோலம் போடணும் அது ஒரு கன்ஃபியூஷன். அழகாக இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதே மாதிரி திருவிழா உங்களுக்கு ஃபீல் இருந்துச்சுன்னா மறக்காம யூடியூப் சேனல்.